பல நாட்களா நீங்க சொல்றீங்கல்ல, அவர் பேர் சொல்ல மாட்டேன்றாரு, பேர் சொல்ல மாட்டேன்றாருன்னு. சரி, அப்போ மண்டையில ஒரு கொட்டு ஒன்று கொட்டுவோம் அப்படின்னு இன்னைக்கு திமுக என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ சொன்ன உடனே அந்த திமுகவினுடைய இரநூறு ரூபா ஊப்பிகள், திமுகவினுடைய கொத்தடிமைகள் எல்லாம் கதறுதுங்க.
இல்லைங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி நீங்க இப்ப நீங்க போ போராட்டம் எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. ஆனா இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் அதிகமாக பெண்கள் உயர்கல்வியில் சேரும் விகிதம், பெண்கள் வந்து வேலைக்கு போற விகிதம், பெண்கள் சுயதொழில் தொடங்குற விகிதம் அப்படிங்கிறது எல்லாத்துலயும் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு, முன்னணியில இருக்கு. பாதுகாப்பு இல்லாமல் இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் சரவணன் கேட்கிறாரு.
அதாவது அவருக்கு அரசு இல்ல, அவருக்கு இருங்க அறிவு இல்லை, தற்கூரி.
அதாவது பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போவாதீங்கன்றாரு.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, நான் நேரடியாக குற்றஞ்சாட்டு நான் வைக்கிறேன். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துவதும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமை தான். ஒத்துக்கிறீங்களா? அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொன்னீங்கல்ல, இருங்க பிரதர், இருங்க பிரதர், இருங்க.
இல்ல இப்போ விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் முதல்வராகிட்டா இல்ல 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 காப்பாத்துறதுக்காக இல்ல, நான் ரியாலிட்டியை கேள்வி கேட்கிறேன், யதார்த்த யதார்த்தமான கேள்வியை கேட்கிறேன்.
நீங்க வந்து அப்படி திமுக காப்பாற்றக்கூடிய வேலையில ஈடுபடாதீங்க. அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறேன்னு சொன்னாங்களே, இருங்க, நான் யதார்த்தமா பதில் சொல்றேன், இருங்க. அனைத்து
தாவேக்காவுக்கு என்ன விஷயம் இருக்கு? ஏன்னா தவெக ஆட்சிக்கு வந்தா விஜய் அவர்கள் முதல்வரானா இதெல்லாம் சடனா நின்றோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இஃப்தார் நோன்பு திறப்பு ஓட்டு அரசியலுக்காக தானே? உங்களுக்கு இஸ்லாமியர்கள் மீதான அன்பு ஆதரவு அதெல்லாம் கிடையாது தானே? வாக்குகளுக்காக பண்ற ஒரு சம்பிரதாயமாக தானே நீங்க இதை பண்றீங்க அப்படின்றாங்க.
இஸ்லாமியர்கள் மக்களின் மீது எங்க தலைவருக்கு அன்பு ஆதரவு இல்லை என்றால் நேற்று ஏன் அவ்வளவு கூட்டம் வந்தாங்க? துணை முதலமைச்சருடைய தொகுதிங்க ஸ்தம்பித்ததுங்க.
உள்ளுக்குள்ள அமைதியா இருந்தாலும் வெளியில கலவரமா இருந்துச்சு. அவர் மீது அதீத பாசம் கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள் தொண்டர்கள் இப்படின்னு தான் சொன்னீங்க. அப்போ வந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கிறவங்க தான். அப்ப கட்டுக்கோப்பா இருந்திருக்கணும். அப்ப அதுவும் இல்லைன்னா கட்டுக்கோப்பா இல்லை.
ஏங்க அது இல்லைங்க. இந்த அரசாங்கம் சாராய கடையை திறந்து வச்சுட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, ஒரு அப்பாவாக நான் வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க, போதை பழக்கத்திற்கு உள்ளாகாதீங்க, ஒரு அப்பாவாக கேட்கிறேன். அப்பா எந்த அப்பா ஐயா சாராய கடையை திறந்து வைப்பாரு? எப்படி ஒன்றிய அரசு இந்தியை திணிக்கிறதோ மாநில அரசு அப்பா என்பதை திணிக்கிறது. எப்படி இந்தி திணிப்பை அடித்து விரட்டுகிறோமோ அதே போன்று இந்த அப்பா என்ற வார்த்தையை அடித்து ஒட்டப்பனாங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு LOYOLA MANI அவர்கள். அவரிடம் தவெக குறித்த பல்வேறு விஷயங்கள் பற்றி பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதுல இன்னைக்கு முக்கியமாக மகளிர் தினம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாழ்த்து செய்தி, அந்த வாழ்த்துல விஜய் அவர்களினுடைய வாழ்த்துல அது ஒரு வாழ்த்து செய்தியா மட்டும் இல்லாம ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாகவும் கன்சிடர் பண் பண்ணப்பட்டிருக்கு தமிழ்நாடு மக்களால். காரணம் என்னன்னா, டைரக்டா திமுக அரசு அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ணி பேசியிருக்கிறார். இந்த பேச்சினுடைய உள்ளார்ந்த வெளிப்பாடு தான் என்ன? இனிமே வந்து டைரக்டா அடிக்க போறது, இனிமே இந்த மறைமுகமா பேரை சொல்லாம அப்படின்லாம் இல்லை அப்படிங்கிறது தான் இதனோட மீனிங்கா?
இல்லை, தலைவர் வந்து அந்த மாநாட்டிலே பேசினார். மாநாட்டிலே வந்து டைரக்டாக தான் பேசினார். அது புரிய வேண்டும் வேண்டியவங்களுக்கு புரிஞ்சுது. அவர் யார் அட்டாக் பண்ணுறாரு அப்படின்னு திமுகவும் தெரிஞ்சிச்சு, பிஜேபிக்கும் தெரிஞ்சுது. உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், சில சமூக ஆர்வலர்கள் எல்லோருக்குமே என்ன தோணுச்சுன்னா, ஏன் பேர் சொல்ல மாட்டேன்றாரு, அவருக்கு ஒரு பயமா?
இல்லை, எல்லா எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆ ஆமா,
அவருக்கு பயம்லாம் கிடையாது பிரதர். இவ்வளோ பெரிய ஒரு இடத்த வேணான்னு சொல்லிட்டு, அரசியல் என்பது ஆபத்து நிறைந்த ஒரு களம், நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு களத்துக்கு அவர் வராருன்னா அவருக்கு பயம் இருந்தால் வருவாரா? அவர் எல்லாவற்றையும் துணிந்து தான் அவர் அரசியலுக்கு வராரு. அப்போ பல நாட்களாக நீங்கள் சொல்றீங்கல்ல, அவர் பேர் சொல்ல மாட்டேன்றாரு, பேர் சொல்ல மாட்டேன்றாருன்னு. சரி, அப்போ மண்டையில் ஒரு கொட்டு ஒன்று கொட்டுவோம் அப்படின்னு இன்னைக்கு திமுக என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ சொன்ன உடனே அந்த திமுகவினுடைய இரநூறுவா ஊப்பிகள், திமுகவினுடைய கொத்தடிமைகள் எல்லாம் கதறுதுங்க, பதறி கொண்டிருக்காங்க. ஏதோ தேனாரும் பாலாறும் தமிழ்நாட்டில் ஓடுற மாதிரியும் நாங்கள் வந்து அதை தவறுதலாக விமர்சிச்சிட்ட மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல ஒரு பொருட்டாவே பார்க்கலன்னு தானே அமைச்சர் ரகுபதியில சொல்றாரு.
பொருட்டாக பார்க்கலை என்றால் எதற்கு அமைச்சரே அங்கே பேசணும்? எங்களை குறித்து ஏன் பேசணும்?
ம் இல்ல, கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும்.
அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஏன் எங்களை குறித்து பேசுறாரு? அப்போ கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நாங்கள் வந்திருக்கோம்ல. இப்போ பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா சாதாரண பத்திரிகையாளர் கேட்பாங்களா? அப்போ நாங்கள் வந்து ஒரு வலிமையான ஒரு இடத்தில் இருந்தால் தான் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் எங்கள் குறித்து அமைச்சரிடம் கேள்வி கேட்குறாங்க, துணை முதலமைச்சரிடம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத இடத்தில் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்தை தவிர்த்து விட்டு அரசியல் இயங்காது, அரசியல் நடத்த முடியாது என்ற சூழலை எங்க தலைவர் உருவாக்கி விட்டார்.
ம்
இன்னைக்கு ஒரு வாழ்த்து செய்தி போடுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு, அதை மாற்ற வேண்டுமென்றால் பெண்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திமுகவை அகற்ற வேண்டும் என்று எங்க தலைவர் வந்து பெண்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு வாழ்த்து செய்தி போட்டிருக்காரு. இதுல என்ன தவறு இருக்கு? பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு நிறைந்த ஒரு மாநிலமாக இருக்கா?
ம்
பாலியல் வன்கொடுமைகள் தலைவிரித்து ஆடுது. பெண்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. நாள்தோறும் கொலை நடக்குது, கற்பழிப்புகள் நடக்குது, பாலியல் சீண்டல்கள் நடக்குது, வேலை செய்யற இடங்கள்ல நடக்குது, கல்வி வளாகங்கள்ல நடக்குது.
இல்ல நடக்குது, இல்ல இல்ல நடக்குது நடக்குது.
இதையெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு தானே இருக்கு. என்ன நடவடிக்கை நீங்க எடுத்துட்டீங்க?
ஆனா இந்தியா வைஸ் கம்பேரிட்டிவ்லி அதர் ஸ்டேட்ஸை விட இங்க கம்மியா இருக்கு அப்படின்னு.
நான் தமிழ்நாட்டில் இருக்கேங்க, எங்க கட்சி தமிழ்நாட்டு, எங்க கட்சி ஏங்க நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், எங்க கட்சி இந்த மாநிலத்துக்கான ஒரு கட்சி.
இல்ல, இதெல்லாம் திமுக திமுகவினர் மேற்கோள் காட்டுறாங்கன்ற.
இந்த மாநிலத்தில் என்ன பிரச்சனை நடக்கிறதோ அதுதான் எங்களுடைய முதன்மை. அதை பத்தி தான் நாங்க பேசுவோம்.
புரியுதுங்களா? இப்ப திமுக இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பொழுது நீங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னீங்க, பரப்புரையில சொன்னீங்க, இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்குவோம் ஒடுக்குவோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசிட்டு நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விளம்பரம் பண்ணிக்கிட்டு கொண்டு தானே இருக்கிறீங்க, வெற்று நாடகம் ஆடிக்கொண்டு தானே இருக்கிறீங்க. அப்போ அதை சுட்டி காட்ட வேண்டிய தேவை எல்லா எதிர்கட்சிகளுக்கும் இருக்குல்ல. அந்த அடிப்படையில் எங்க தலைவர் வந்து மேற்கோள் காமிச்சு திமுகவை அகற்ற வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் பேரே சொல்லலை, அவர் திமுக பார்த்து அஞ்சுறாரு, பயப்படுறாரு அப்படின்னீங்க. இன்னைக்கு திமுகன்னு ஒரே ஒரு பேரை தான் பயன்படுத்தினாரு, ஒட்டுமொத்த தேசிய செய்தியாக மாறியதா இல்லையா? அதுதான் எங்க தலைவருடைய ஒரு பவர். இனி வரும் காலங்கள்ல அடுத்தடுத்து எல்லாமே நடக்குங்க. வெளியிலேயே வரமாட்டாரு அப்படின்னீங்க, வெளியில வந்தாரு. நேற்று இப்தார் நிகழ்வு நடந்தது ராயப்பேட்டையில, சென்னையினுடைய மைய பகுதிக்கு வந்தாரு. துணை முதலமைச்சருடைய தொகுதிங்க ஸ்தம்பித்ததுங்க.
உள்ளுக்குள்ள அமைதியா இருந்தாலும் வெளியில கலவரமா இருந்துச்சு.
மாற்றியது யாரு? கலவரம்லாம் கிடையாது. அந்த கூட்டத்தை அந்த கூட்டத்தை நெறிப்படுத்த
கண்ணாடிகள் உடைக்கப்பட்டுச்சு. ஒரு அரசியல் அரசியல் மயப்படுத்தப்பட்ட தொண்டர்கள், அதாவது இப்ப நிர்வாகிகளா மாறிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பக்குவன்றது இல்லாத இல்லை அப்படிங்கிறது தானே அதுல தென்பட்டுச்சு.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, அங்க வந்து கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு, அங்கு பிரச்சனைகள் உருவாகுவதற்கு காரணம் இந்த அரசும் இந்த காவல்துறையும் தான். நாங்க அழை ஏங்க சொல்றதை கேளுங்க, அழைப்புதல் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் உள்ள அனுமதி.
இது அவங்க தான் கண்ணாடி உடைக்க சொன்னாங்களா?
எங்களுடைய தனியார் பாதுகாவலர்கள் வெளியில நின்று அழைப்புதல் இருக்கவங்களை மட்டும்தான் உள்ள விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அழைப்புதல் இல்லாதவர்களும் நீங்க உள்ள போங்க அப்படின்னு வெளியே இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் எப்படி காவல்துறை அதிகாரி நீங்க உள்ள அனுப்புனீங்க? யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா உங்களுக்கு?
இது அதை போலீஸ் சொன்னாங்களா அப்படி போக சொல்லி?
ஆமாங்க, போலீஸ் தாங்க உள்ள அனுப்புனது.
ம்
வெளியில பாதுகாப்புக்கு இருந்த தனியார் பாதுகாவலர்களை தாக்கியது யார்? காவல்துறை தாக்கியதா இல்லையா? யார் உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தா? நாங்க வந்து கட்டுக்கோப்பாக இந்த இப்தார் நிகழ்ச்சியை நடத்தணும், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்று கட்சிக்காரங்களை கட்சி கொடி போட்ட கார்ல உள்ள வரக்கூடாதுன்றாங்க, கட்சி துண்டு போடக்கூடாதுன்றாங்க, கட்சி பேனர் வைக்க கூடாதுன்றாங்க, கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க. நேற்று நானே அரை மணி நேரம் வெளியில இருந்தேன். எங்க தலைவருடைய முகம் பொறித்த சட்டையை போட்டு போனேன். என்னையே தடுத்து நிறுத்தி நான் வேற ஒரு கடைக்கு போயிட்டு புதுசா ஒரு சட்டை வாங்கி அந்த சட்டையை போட்டதுக்கு பிறகுதான் என்னை உள்ள அனு அனுமதிச்சாங்க. அந்த அளவுக்கு மிக கட்டுக்கோப்பாக நிகழ்வை நாங்கள் திட்டமிட்டு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மூவாயிரம் பேர் அமர்ந்து அந்த இப்தார் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று மிக தீவிரமாக கண்காணிப்பாக கட்டுக்கோப்பாக நடந்த அந்த நிகழ்ச்சியில் அழைப்புதல் இல்லாதவர்களை எப்படி உள்ளே வந்தார்கள்?
ம்
வலுக்கட்டாயமாக உள்ளே திணித்தது யாரு?
அது அப்ப அது திட்டம்
காவல்துறை, இந்த அரசாங்கங்க. மறுக்க முடியுமா? காவல்துறை மறுக்க முடியுமா? சொல்ல சொல்லுங்க.
இல்ல, அது அப்ப அது திட்டமிட்ட சதின்றீங்களா?
திட்டமிட்டு நடத்தப்பட்டது தாங்க. அங்க மட்டும் கிடையாது, மாநாட்டிலையும் திட்டமிட்டு சதி நடத்தினாங்க. எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிலையும் திட்டமிட்டு சதி நடத்துறாங்க. ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா அந்த நிகழ்விலையும் திட்டமிட்டு இந்த அரசாங்கமும் காவல்துறையும் எங்களுக்கு எதிராக நீங்க சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கீங்க. நீங்க எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் அதை மக்கள் முறியடிக்கிறாங்க. அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் கூட எந்த அசம்பாவிதங்களும் ஏற்படலை, யாருக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படலை. அப்படின்னா நாங்கள் அரசியல் மையப்பட்டிருக்கிறோம்.
பக்குவப்பட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு எங்களை தயார்படுத்தி வச்சிருக்கிறார் தளபதி. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒண்ணுங்க நடக்க போறது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அப்படின்ற அந்த பட்டியல்ல தலைவர் தளபதியினுடைய பெயர் இருக்கு, வரப்போது. அதற்கான சூழல் உருவாகிடுச்சு. அதற்கு நீங்க எவ்வளவு தடைகளையும் ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் நீங்க என்ன பண்ணாலும் அந்த இடத்தில் தளபதி அவர்கள் உட்காருவதை யாராலும் தடுக்க முடியாது.
ம்.
அதனால வந்து இந்த தவறான வழியில் எங்களை வந்து அடக்கலாம்னு நினைக்கிறீங்களே, அதை கைவிட்டுருங்க. கருத்தியெல்லாம் மோதலாம், களத்துல மோதலாம், எதிர்கொள்வதற்கு நான் தயாரா இருக்கோம்ல. எந்த இடத்துல நாங்க பின்வாங்கணும்?
ம்.
எந்த இடத்துல ஆளும் திமுகவை பார்த்து நாங்க பயந்தோம்? எந்த இடத்துல காவல்துறையை பார்த்து நாங்க பயப்படுறோம்? தைரியமா எதிர்கொள்றலாங்க. அப்பா தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர்களை நீங்களும் தைரியமாக எதிர்கொள்ளுங்க. ஏன் புறவாசல் வழியாக காவல்துறையை வைத்து அதிகாரத்தை வைத்து ஏன் நீங்க மிரட்டி பாக்குறீங்க? மிரட்டுற நீங்க மிரட்டினவுனா நாங்க பயந்துருவோமா? பயப்படுற ஆட்கள் நாங்க கிடையாது.
ம்.
இந்த களம் என்பது எங்களுக்கான களம். இந்த காலம் என்பது தலைவர் தளபதிக்கான ஒரு காலம். அதனால மோதி பார்க்கலாம்.
இல்லைங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி நீங்க இப்ப நீங்க போ போராட்டம்லாம் பண்ணியிருக்கிறீங்க. ஆனா இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் அதிகமாக பெண்கள் உயர்கல்வியில் சேரும் விகிதம், பெண்கள் வந்து வேலைக்கு போற விகிதம், பெண்கள் சுயதொழில் தொடங்குற விகிதம் அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு, முன்னணியில இருக்கு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது பாதுகாப்பு இல்லாமல் இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் சரவணன் கேட்கிறாரு.
அதாவது அவருக்கு அரசு இல்ல, அவருக்கு இருங்க, அறிவில்லை, தற்குறி, அரசியல் அறிவில்லாத ஒரு பதில சொல்லி.
அதாவது பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போவாதீங்கன்றாரு.
ஏன்னா ஏங்க ஏங்க இதை தானே ஸ்டாலின் சொன்னாரு, அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவோன்னு.
நீங்க தான் அவியல் பண்றீங்கன்றாரு. அரசியல் பண்ணுங்க, அவியல் பண்ணாதீங்கன்றாரு.
அரசியல் தாங்க பண்றோம் நாங்க.
ம்.
ஏங்க திட்டங்கள் என்பது வேறு, இருங்க, திட்டங்கள் என்பது வேறு, மக்களுக்கு உதவி செய்வது என்பது வேறு, பாலியல் சீண்டல்கள் என்பது வேறு.
அததான் அவர் அவியல் என்றாரு.
இப்போ இவங்க வந்து உயர்கல்வியில வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, பெண்களை உயர்த்துறாங்க அப்படின்றதுக்காக பாலியல் வன்கொடுமைகளை நம்ம வந்து கண்ணை மூடி கட மௌனமா கடந்து போயிடலாமா? சொல்லுங்க பிரதர்.
இல்ல, நான் அப்படி சொல்ல, குற்றங்கள் ஒரு பக்கம் நடக்குது, எதிர்க்கப்பட எதிர்க்கப்பட வேண்டியதுதான்.
அப்போ குற்றம் நடக்க நடக்குதுல்ல நடக்குதுல நடக்குதுல அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நம்ம கேட்கிறோம்.
ஆனா ம்.
அதாவது ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் கண்டித்த பிறகுதான் இந்த அரசு நடவடிக்கை எடுக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திலையும் நீதிமன்றம் தலையிட்டு கண்டித்த பிறகுதான் இந்த திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த விவகாரம் கூட நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தலையிட்டு கண்டித்த பிறகுதான் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததே தவிர திமுக தானாக முன் வந்து நடவடிக்கை எடுத்ததா?
ம்.
அப்ப என்ன திமுக பெண்களுக்கான பாதுகாப்பு அரசா எப்படி இருக்க முடியும்? ஏங்க எந்த இடத்துல பெண்களுக்கு நீங்க பாதுகாப்பா இருக்கிறீங்க? பெண்களுக்கு கொடுமை செய்யக்கூடிய ஒரு அரசாக திமுக இருக்குங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, நான் நேரடியாக குற்றச்சாட்டு நான் வைக்கிறேன். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துவதும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமை தான். அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, இருங்க பிரதர், இருங்க பிரதர், இருங்க.
இல்ல, இப்போ விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் முதல்வராகிட்டா இல்ல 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 காப்பாத்துறதுக்காக இல்ல, நான் ரியாலிட்டியை கேள்வி கேட்கிறேன், யதார்த்த யதார்த்தமான கேள்வியை கேட்கிறேன்.
நீங்க வந்து அப்படி திமுக காப்பாற்றக்கூடிய வேலையில ஈடுபடாதீங்க. அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறேன்னு சொன்னாங்களே, இருங்க, நான் யதார்த்தமா பதில் சொல்றேன், இருங்க. அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா இல்லையா? எல்லா பெண்களும் கொடுத்தாரா இல்ல சில குறிப்பிட்ட பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறாரா?
ம்
அப்ப எல்லா பெண்களும் வந்து வெற்றி பெற்றா நமக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்கிற அடிப்படையில் திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. நீங்க வெற்றி பெற்று வந்தவுடன் என்ன பண்றீங்க? சில வழிமுறைகளை கொண்டு வந்து சில பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அப்போ உங்களை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க ஏமாத்துறீங்களா? அப்ப இதுவும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமை தானே?
ம்
ஏமாத்துவது கொடுமை தானே? நகைக்கடனை தள்ளுபடி பண்ணுவோன்னு சொல்றீங்க. உங்களை நம்பி தான் நகையை வந்து வங்கியில் போய் அடமானம் வச்சாங்க. அதுலயும் சில பேரை தான் நீங்க, சில பேருடைய நகைகளை தான் நீங்க வந்து தள்ளுபடி பண்ணீங்க, பல பேருக்கு பண்ணல. அப்ப இதையும் பெண்களுக்கு பெண்களுக்கு எதிராக நட நடக்கக்கூடிய கொடுமை தானே? அண்மையிலங்க நீட் நுழைவுத் தேர்வு எதிர்கொள்வதற்கு அச்சப்பட்டு தூக்கிட்டு ஒரு சகோதரி இறந்து போனாங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. இதுக்கு யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க? இதுவும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமை தானே? இது யார் காரணம்? திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த திமுக அரசாங்கம் தாங்க காரணம். நீங்க தானே வாக்குறுதிகள் கொடுத்தீங்க.
முதல் காரணமாக பாஜ மத்திய அரசு சொல்ல மாட்டீங்களா?
மத்திய அரசுன்னு தான் சேர்த்து சொல்றாங்க. நீங்க தானங்க அதீத நம்பிக்கை கொடுத்தீங்க. பிஜேபி மனித குலத்துக்கே எதிரின்ட்டு நாங்க தான் சொல்லிட்டோமே, எங்களுடைய கொள்கை எதிரியே பிஜேபின்ட்டமே. அப்ப நீங்க அதீத நம்பிக்கை கொடுத்தீங்கல்ல, தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தீங்கல்ல, நீட் தேர்வை ரத்து செய்யறேன்னு சொன்னீங்கல்ல, ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குனீங்கல்ல, நீட் தேர்வை ரத்து செய்கிறேன்னு ஐம்பது லட்சம் பேர்ட்ட கையெழுத்து படிவம் வாங்குனீங்கல்ல, எங்க அந்த படிவம்லாம் என்ன பண்ணிட்டீங்க?
ம்
எங்க வச்சிருக்கீங்க? இந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்ப அந்த சகோதரி இறந்து போனாங்களே, இந்த இறப்புக்கு காரணம் யாரு? அப்ப இது வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமை இல்லையா?
ம்
பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் பண்றேன்னு சொன்னீங்களா இல்லையா? அதுல எவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க. நாலரை வருஷமா நீங்க எதுவுமே பண்ணலையே, காத்து இருக்கிறாங்களே, நமக்கு எப்படியாவது பணி நிரந்தரம் பண்ணிடுவாங்க, அதன் மூலியமா நம்ம வந்து உயர்ந்துடலாம், நம்ம குடும்பத்தை முன்னேற்றி விடலாம் என்று பெண் ஆசிரியர்கள் இன்று வரைக்கும் போராடிட்டு இருக்காங்கல்ல. ஏன் அவர்கள் நீங்க ஏமாத்துறீங்க?
ம்
அப்ப பெண்களை நம்ப வைத்து ஏமாத்துவதும் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமை. அதனாலதான் சொல்றேன், இந்த திமுக அரசாங்கம், இந்த திமுக கட்சி பெண்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கு. பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி பெண்களை ஏமாத்தி கொண்டிருக்கு. மதுக்கடைகளை திறந்து வைத்து பெண்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கு. பல வீடுகளில் நிம்மதியா தூங்க முடியல, குடும்பம் நடத்த முடியல, நாள்தோறும் சண்டை, பிரச்சனை. இதெல்லாம் உருவாக்கியது யாரு? இந்த அரசாங்கம். சாராய கடையை திறந்து வச்சுட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. ஒரு அப்பாவாக நான் வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க, போதை பழக்கத்திற்கு உள்ளாகாதீங்க. ஒரு அப்பாவாக கேட்கிறேன். அப்பா எந்த அப்பா என் சாராய கடையை திறந்து வைப்பாரு? நீ தான் அப்பாவாச்சுல, கடையெல்லாம் இழுத்து மூடு, ஒரே கையெழுத்துல கடையை இழுத்து மூடுங்க.
ம் இல்ல ஓகே, இப்போ இல்ல
நீங்க வந்து உண்மையான நேர்மையான அன்பான அப்பாவா இருப்பீங்க. எப்படி ஒன்றிய அரசு இந்தியை திணிக்கிறதோ மாநில அரசு அப்பா என்பதை திணிக்கிறது.
எப்படி இந்தி திணிப்பை அடித்து விரட்டுகிறோமோ அதே போன்று இந்த அப்பா என்ற வார்த்தையை அடித்து ஒட்டப்பனாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பெ பெண்கள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளிலிருந்து விடுதலை, அதாவது ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது, திட்டங்கள் ரீதியாகவும் பெண்களை ஏமாற்றாமல் அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவது, இதுல தாவேக்காவுக்கு என்ன விஷயம் இருக்கு? ஏன்னா தவெக ஆட்சிக்கு வந்தா, விஜய் அவர்கள் முதல்வரானா இதெல்லாம் சடனா நின்றோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
எங்க தலைவர் பேசுவாருங்க. அது குறி அது குறித்தான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதற்கான நடவடிக்கைகள் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கலந்தாய்வுகள் நடந்து கொண்டிருக்கு. பல முன்னணி கருத்துரையாளர்களிடம் அதன் முன்னணி சார்ந்த கொள்கைவாதிகள் எல்லாம் அழைத்து எங்கள் நாள்தோறும் எங்கள் தலைவர் பேசி கொண்டிருக்கிறார். வருங்காலங்களில் அது குறித்து எங்கள் தலைவர் அறிவிப்பாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறாங்க. எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் வரும்ல, அந்த வாக்குறுதியில எங்கள் தலைவர் அவர்கள் பெண்களுக்கான பாதுகாப்பு என்ன என்பதை எங்கள் தலைவர் சொல்ல போறாரு. அதாவது நல்லது மட்டுமே நடக்கணும்னு சிந்திப்பவர்கள் மட்டும்தான் தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைப்பாங்க. மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கணும், கோடி கோடியா சம்பாதிக்கணும், சம்பாதித்த பணத்தை வெளிநாடுகளில் முதலீடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டிற்கு கேடு விளைவிக்கக்கூடியவர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனாலதான் பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிராக பா நாள்தோறும் அவல நிலைகள் நடந்து கொண்டிருக்கு. திமுகவினுடைய அராஜக போக்கு நடந்து கொண்டிருக்கு. அமைதியான முறையில் போராடி கொண்டிருக்கின்ற எங்க தோழர்களை கைது செய்யறாங்க. கள்ளச்சாராயம் புழக்கம் ஏற்பட்டிருக்க தமிழ்நாடு முழுவதும் அவர்களை கைது செய்வதற்கு காவல்துறைக்கு துணிச்சல் இருக்கா? கஞ்சா போன்ற பொருட்கள் ஊடுருவி இந்த சமூகத்தை நாசம் செய்து கொண்டிருக்க அவர்களை இந்த காவல்துறை கைது செய்யுமா? யார் அந்த சார் நம்ம கேட்டுட்டு இருக்கோமே, அவர்களை இந்த காவல்துறை கைது செய்யுமா? நாள்தோறும் பெண்களுக்கு எதிராக பாலியல் கொடுமைகள் நடக்குதே, அவர்களை இந்த காவல்துறை கைது செய்யுமா? அப்போ ஒரு அமைதியான முறையில பாலியல் ரீதியான கொடுமைகள் பெண்களுக்கு நடக்கக்கூடாது என்று ஒரு பேரணி நடத்தப்படுகிறது, ஒரு ஒரு கருத்தரங்கம் நடத்தப்படுகிறது. அதற்கு இந்த அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கலன்னா அப்ப நீ யாருக்கான அரசாங்கம்? பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அந்த நோக்கத்திற்காக நாங்க ஒரு பேரணி நடத்துறோம். இது நல்ல விஷயத்துக்கு தானே நடத்துறோம். இதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க?
இல்ல, நீங்க பெண்கள் பாதுகாப்புன்றதை தாண்டி திமுக அரசுக்கான எதிர்ப்புன்றது அந்த வகையிலையும் தானே பண்றீங்க. அந்த
உங்க ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு. உங்க ஆட்சியில தானே பெண்களுக்கு எதிரான அவல நிலைகள் நடந்து கொண்டிருக்கு. பெண்களை நீங்க தானே ஏமாத்துறீங்க, பெண்களை நீங்க தானே வஞ்சிக்கிறீங்க. உங்க கட்சியை சார்ந்தவர்கள் பெண்களுக்கு எதிராக பல வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை சமூக வலைதளத்துல பார்க்க முடிகிறது. அப்ப தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அவல நிலைக்கு ஆளுங்கட்சியாகிய திமுகவை சார்ந்தவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் இருந்து கொண்டே இருக்கிறாங்களே. அப்போ உங்க அரசுக்கு எதிராக பேசாம நாங்க அமெரிக்க அரசுக்கு எதிராக பேச முடியும்? அப்ப மக்கள் விரோத ஆட்சியை திமுக செய்து கொண்டிருக்குல்ல. கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களே சொல்றாங்களே, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கமாக இருக்கு, சிறுபான்மைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கமாக இருக்கு, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளே விமர்சிக்கிறது. விசிகா விமர்சிக்கிறது, கம்யூனிஸ்டுகள் விமர்சிக்கிறது, மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்று பலரும் இந்த கட்சி, இந்த ஆளுங்கட்சியை காரி உமிழ்ந்து கொண்டிருக்காங்களே. காரணம் என்ன? பொய்யா யாராவது விமர்சிக்க முடியுமா?
அப்ப அந்த தமிழ்நாடு அரசும் இந்த காவல்துறையும் அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க, அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறாங்க. யார் மீது உங்களுடைய அதிகாரத்தை செலுத்த வேண்டுமோ அவர்களிடமெல்லாம் நீங்க வந்து வேலையாட்கள் போன்று கை கட்டி நிக்கிறீங்க. சாமானிய மக்களிடம் வந்து உங்களை அதிகாரத்தை காமிச்சு மிரட்டுவது என்ன? நீ என்ன இன்ஸ்பெக்டரே எதிர்த்து பேசியா உன்னை கைது பண்ணி உள்ள போட போறேன் பாரு, உன்னை ரிமாண்ட் பண்ண போற பாருன்னு யாரு மிரட்டுவதுக்கு உங்க அதிகாரம் கொடுத்தது? இது மக்களுக்கான ஆட்சி நடக்கிறதா, மன்னர் ஆட்சி நடக்கிறதா?
ம். இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு அது பண்ணினீங்க இல்லைங்களா? அது ஒவ்வொரு பக்கம் அது விமர்சனத்துக்குள்ளாச்சு. அதுல மெயினா ஒரு விமர்சனம், இல்ல ஓட்டு அரசியலுக்காக தானே, உங்களுக்கு இஸ்லாமியர்கள் மீதான அன்பு ஆதரவு அதெல்லாம் கிடையாது தானே, எல்லா கட்சிகளும் பண்றது போல இஸ்லாமிய வாக்குகளா வாக்குகளுக்காக பண்ற ஒரு சம்பிரதாயமாக தானே நீங்க இதை பண்றீங்க அப்படின்றாங்க.
இப் அதாவது இஸ்லாமியர்கள் மக்களின் மீது எங்க தலைவருக்கு அன்பு ஆதரவு இல்லை என்றால் நேற்று ஏன் அவ்வளோ கூட்டம் வந்தாங்க?
ம்.
எங்க கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, எங்க கட்சியை தாண்டி கட்சிக்கு அப்பாற்பட்ட பல பேர் வந்தாங்க.
ரசிகர்கள்.
ரசிகர்கள் கிடையாதுங்க, எல்லாரும் தோழர்கள்ங்க.
ம்.
நீங்க ஏன் ரசிகர்கள்ன்றீங்க? தோழர்கள் வந்தாங்க, மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் பல பேர் வந்தாங்க, மாற்று இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த பல தலைவர்கள் வந்தாங்க, அவருடைய தோழர்கள் வந்தாங்க, சாமானிய மக்கள் வந்தாங்க. எப்படி வந்தாங்க? ஏன் வந்தாங்க? எங்க தலைவர் மீது அன்பு இல்லைன்னா வந்திருப்பாங்களா?
ம்.
அன்பு பாசம் இருக்கிறதுனால தானே வராங்க. ஏதாவது அங்க ஒரு அசம்பாவிதம், எங்க தலைவருக்கு எதிராக யாராவது கோஷம் போட்டாங்களா? யாராவது கருப்பு கொடி காமிச்சாங்களா? எங்க தலைவர் ஏதாவது கண்டித்தார்களா? கிடையாது.
ம்.
ஏதாவது ஒண்ணு அங்க நடந்ததா இப்தார் நிகழ்வுல?
ம்.
தோளில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. எங்க அண்ணன் அண்ணன் கத்துறாங்க, இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. அங்க இந்த வந்த சகோதரர்கள் எல்லாம் தோளில் தூக்கி வைத்து எங்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவதற்கான காரணம் என்ன?
ஒரு இஃப்தார் நோன்பு, அதாவது இஸ்லாமியர்கள் நோன்பு துறக்கும் இடம், நோன்பு துறப்பதற்கு முன்பும் பின்பும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நார்மலான ஒரு இடத்துலையும் நேற்று விஜய் அவர்கள் பண்ண இடத்துலையும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு.
அதற்கு காரணம் காவல்துறை.
பெரிய கலவரம் நடந்தது, உள்ளுக்குள்ள எல்லா இடமும் குப்பை மாதிரி கிடந்தது.
காவல்துறை காவல்துறை நான் தான் சொல்றேனே, அதற்கு காரணம் முழுக்க முழுக்க காவல்துறை அரசாங்கம் செய்த சதி வேலைன்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க திட்டமிட்டு இத்தனை பேரை தான் அனுமதிக்க வேண்டும் என்று ஒரு வரையறை வைத்திருக்கின்ற பொழுது நீங்க ரோட்ல போறவங்க வர்றவங்க அங்க கும்பல் கூடியவர்களை எல்லாத்தையும் வலுக்கட்டாயமாக உள்ளே அனுமதிக்க செய்தது யார்?
ம்.
எங்களுடைய பாதுகாவலரின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு நடத்தியது யார்? அதற்கு அதிகாரம் கொடுத்தது யார்? தான் ஒரே ஒரு கேள்வி நம்ம கேட்கிறோம்.
ம்.
அப்ப வலுக்கட்டாயாக உள்ள எல்லாரையும் திணித்து அது ஒரு கூட்ட நெரிசலை கூட்ட நெரிசலை ஏற்படுத்தியது நீங்க தானே.
சரி, வலுக்கட்டாயமாக வந்தாங்க, சரி வலுக்கட்டாயமாக வந்தாங்க, சரி வந்தவர்கள் யாரு அப்படின்னதுக்கு நீங்க தான் சொன்னீங்க, அவர் மீது அதீத பாசம் கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள், அவர் அவர் தொண்டர்கள் இப்படின்னு தான் சொன்னீங்க. அப்போ வந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கிறவங்க தான், அப்ப கட்டுக்கோப்பா இருந்திருக்கணும். அப்ப அதுவும் இல்லைன்னா கட்டுக்கோப்பா இல்லை, ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு தானே.
ஏங்க அது இல்லைங்க, அது வந்து இருங்க இருங்க அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்காரக்கூடிய ஒரு இடத்துல நாலாயிரம் பேர் வந்தா என்ன ஏற்படும்?
ம். நெரிசல் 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 ஏற்படும்.
நெரிசல். அங்க வந்து சண்டையோ தள்ளுமுள்ளோ அடிதடியோ சட்டவிரோத செயல்லாம் நடக்கல, தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, கூட்ட நெரிசல்.
ஆ.
ஒரு குறுகிய இடத்துல பல பேர் கூடும்போது என்ன ஆகும்?
ம்.
அது ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரால தான் நிகழ்ச்சி நடத்த முடியும். அங்க பத்தாயிரம் பேர் வந்தா என்ன பிரதர் பண்ண முடியும்? அந்த பத்தாயிரம் பேர் அனுமதித்தது யாரு? நாங்க கிடையாது இல்ல. இப்ப நாங்க வந்து அதை தவறா நாங்க நடத்தியிருந்தோம் அப்படின்னா நீங்க சொல்ற குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கொள்வேன்.
ம்.
நாங்க சரியா திட்டமிட்டு மூவாயிரம் பேருக்கு தானே நாங்க அழைப்பதில் ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ மூவாயிரம் பேர் தானே உள்ள வர முடியும். அந்த இடத்துல எப்படி ஒரு பத்தாயிரம் பேர் வராங்க, ஏழாயிரம் பேர் வராங்க, ஆறாயிரம் பேர் எப்படி வராங்க?
ம்.
அது வலுக்கட்டாயமாக அந்த காவல்துறை உள்ள திணிக்குது. எங்க பவுன்சர் அடிக்கிறாங்க. அடிப்பதற்கு யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? அப்ப அதிகாரம் கையில இருக்குது என்பதற்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? அப்ப அந்த அதிகாரம் என்பது மக்கள் தீர்மானிப்பாங்க. அப்ப அந்த அதிகாரத்தை வைத்து நீங்க என்ன வேணாலும் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப அந்த அதிகாரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களின் துணையோடு எங்க தலைவர் வீழ்த்த போறாரு. எங்க கட்சியினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் யாருங்க?
ம்.
எங்க கட்சியில் பல மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்களா, அவங்களாம் யாரு? எங்க கட்சியில கவுன்சிலர்கள் நிறைய பேர் இருக்காங்களா, அவங்கெல்லாம் யாரு? புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் பர்வேஷ் அவர்கள் யாரு? தலைவருக்கு ரொம்ப நெருக்கமானவருங்க, பொதுச் செயலாளருக்கு ரொம்ப நெருக்கமானவருங்க, ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
அக்கா தாகிரா பானு அவர்கள் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள், தளபதி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, பொதுச் செயலாளருக்கு நெருக்கமானவங்க. அப்ப இந்த இஸ்லாமிய சமூகம் எங்க தலைவரோடு ரொம்ப நெருக்கமாகவும் எங்க தலைவரை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடுவதற்கான காரணம் என்ன சொல்லுங்க? அப்ப எந்த இடத்துல எங்க தலைவர் தவறா நடந்தாருன்னு நீங்க சொல்லுங்க. அவர் தவறா நடந்திருந்தால் இஸ்லாமியர்கள் எங்கள் பக்கம் நிற்பார்களா? அப்ப எங்க தலைவர் நோன்பு இருந்து வெளிப்படுத்துறாரு. இப் இன்னைக்கு பண்ணல, பதினஞ்சு வருஷமா அவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவர் அரசியல் கட்சினால அது வெளியில தெரியுது. அவர் ரசிகர் மன்றமாக இருக்கின்ற பொழுது, மக்கள் இயக்கமாக இருந்த பொழுது, நற்பணி ம இயக்கமாக இருந்த போது பல ஆண்டுகளாக இப்தார் விருந்து வச்சிருக்கிறாரு. இஸ்லாமியர்களோடு அவரும் நோன்பு இருந்ததெல்லாம் உண்டு. அரசியல் கட்சியா மாறினதுனால அது ஒரு பெரிய நீங்க ஒரு பேசும் பொருளா மாத்திட்டீங்க. அவர் என்றுமே இஸ்லாமியர்களின் பக்கம் நிற்கிறார், இஸ்லாமியர்களுக்கு துணை நிற்கிறார். குடியுரிமை திருத்த சட்டம் வருகின்ற பொழுது அந்த சட்டத்தை எதிர்த்து அறிக்கை விட்டார், பிளவுவாதம் சட்டம் கூடாது என்று. அதனால ஒரு பொழுதும் எங்க தலைவர் எந்த மக்களுக்கும் எதிராகவும் செயல்படலை. இவங்க தான் அந்த பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாத்தி கொண்டு இன்னைக்கு காலையில் கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பெண்களுக்கு வந்து சமத்துவம் கொடுக்கணும், சம உரிமை கொடுக்கணும், சம வாய்ப்பு கொடுக்கணும்னு அறிக்கை விட்டுருக்காங்க. அதுவே பொய் பித்தலாட்டுன்றேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், இப்ப இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு வரைக்கும் பல முறை நீங்க ஆட்சியில் இருந்திருக்கீங்களா? எத்தனை பெண்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்துருக்கீங்க?
ம்.
சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உங்க ஆட்சி திமுக ஆட்சியில எத்தனை பெண்கள் அமைச்சரவையில் இருக்காங்க சொல்லுங்க?
கீதா ஜீவன்லாம் இருக்காங்களே.
ஒரே ஒருத்தர் தானே.
ம்.
எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க? முப்பது பேர் இருப்பாங்களா?
இல்ல, ஒருத்தர் கூட இடம் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டீங்க, கொடுத்துருக்குறாங்க.
எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்கன்னு தான் கேட்டேன், ஒருத்தருக்காக கொடுத்தீங்கன்னு கேட்கல.
ம். ம்.
நீங்க தான் சொல்றீங்க சம வாய்ப்பு, சம உரிமை, சமத்துவம் அப்படின்றீங்கல்ல, எங்க கொடுத்துருக்கீங்க? அப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் பல முறை நீங்க ஆளுங்கட்சியா வந்தீங்களா, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எல்லாத்தையும் நீங்க சேர்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து பேருக்கு நீங்க அமைச்சரவையில் இடம் கொடுத்துருப்பீங்க, அவ்வளவுதான். இதுதான் உங்க சமத்துவம், இதுதான் உங்க சமூக நீதி. அப்ப எல்லாம் பொய் பித்தலாட்டம், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலை இந்த திமுக செய்து கொண்டிருக்கு. இவர்களிடமிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் ஒரு மாற்று சக்தியாக நாங்கள் வரோம். அதனால அந்த திமுக சொல்றது எதையும் நம்ப வேண்டாம் என்று நான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே, ஒரு தொடர் விமர்சனமாக ஒரு கேள்வி இருக்கு, அதை மட்டும் வச்சு நிறைவு முடிச்சாரு. எப்போ பிரஸ் மீட்?
சந்திப்பாருங்க, சந்திக்க மாட்டாருன்னு சொன்னாரா? இப்படிதான் நீங்க எல்லாருமே சொன்னீங்க. அவர் வந்து அரசியலுக்கே வரமாட்டாருன்னு நீங்க கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வந்தார். இவருக்கு மாநாடு நடத்த தெரியாதுன்னு சொன்னீங்க. பன்னெண்டு லட்சம் மக்களை திரட்டி மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடத்தினார். வெளியிலேயே வரமாட்டாருன்னு நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போனாரு, பரந்தூர் விவசாயிகளை பார்த்தாரு, நேற்று இப்தார் நிகழ்வுல கலந்து கொண்டாரு. பேசவே மாட்டாரு அப்படின்னீங்க. மாநாட்டில் போட்டு பொல பொலன்னு பொழந்தாரா இல்லையா? எல்லோருக்குமான தலைவர் ஆனால் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசினாரா இல்லையா?
இல்ல எல் எல்லாமே பண்ணாரு, எல்லாமே பண்ணாரு பண்ணாரு இல்ல இல்ல எஸ் எஸ் பண்ணாரு.
பண்ணாரா இல்லையா? அதே போன்று பத்திரிகையாளரை சந்திப்பாருங்க.
அது எல்லாமே one way communication, two way communication இல்லை.
பத்திரிக்கை பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேன்னு சொன்னாரா?
ஒரு அரசியல்வாதிக்கான அடிப்படை குவாலிஃபிகேஷன் பத்திரிகை, அல்ல அடிப்படை தேவையான விஷயம் பத்திரிகையாளர் சந்திக்கிறது.
சொன்னாரா பாருங்க. எந்த இடத்துல எந்த இடத்துல இல்லை எந்த இடத்துல எப்போ எதை பேச வேண்டும் என்று எங்க தலைவருக்கு தெரியும்.
ம்
இவ்வளவு நாள் வந்து அவர் திமுகன்ற ஒரு பேரை பயன்படுத்தலை அப்படின்னு நீங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தீங்க. சரியான இடத்துல அடிச்சார் பாத்தீங்களா திமுக பேரை, பெண்களோடு தொடர்பு படுத்தி அடிச்சார் பாத்தீங்களா?
ம்
அதுதான் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறியது. எந்த இடத்துல எதிராளிகளை அடிக்க வேண்டும் என்று எங்க தலைவருக்கு தெரியும். இப்ப நான் அவர் சும்மா இருக்காருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? பலரோடு பேசி கொண்டிருக்காருங்க. இப்ப மனித கழிவை மனிதலே அள்ளக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? தமிழ்நாடு அரசாங்கம் என்ன அரசாங்கம்னு சொல்லுது? சமூக நீதி மாடல், பெரியார் மாடல்னு சொல்றாங்கல்ல. இத்தனை ஆண்டு காலம் நீங்க இந்த தமிழ்நாட்டை ஆண்டீங்கல்ல, மனிதனுடைய கழிவை மனிதனே அள்ள முடியாத ஒரு சூழலை நீங்க உருவாக்கி இருக்கீங்களா? அதற்கான மாற்று திட்டங்கள் என்ன? ஏதாவது ஒன்று உருவா கிடையாது. அதை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை, செயல் திட்டத்தை, ஆலோசனை எங்க தலைவர் செய்து கொண்டிருக்காரு.
அது நீங்க குறிப்பிட்ட அந்த அதை பத்தின அறிவிப்பு தான் அடுத்து வெளியாகும்னு எதிர்பார்க்கலாமா?
நாள்தோறும் பேசி கொண்டிருக்காருங்க. வாய்ப்பு இருக்குங்க, அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. சமூக நீதி களத்தில் வீரியமாக இருக்கக்கூடியவர்களை சந்தித்து இங்க நடக்கக்கூடிய தலித்திய பிரச்சனைகளை எப்படி அணுகணும், தலித்துகளுக்கு எதிராமல் எதிராக பிரச்சனை நடக்காமல் இருக்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், இங்க எப்படி ஒரு ஒற்றுமையை உருவாக்கணும், ஒரு ஒரு சம நல்லிணக்கத்தை எப்படி ஏற்படுத்த வேண்டும் என்று பலரோடு பேசிட்டு இருக்கிறார் பிரதர். உண்மை இந்த நேரத்துல கூட, இப்ப நான் உங்களோட இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல கூட யாராவது ஒரு மூத்த பத்திரிகையாளரையோ அரசியல் விமர்சகரையோ இல்லை ஏதாவது ஒரு துறையில் ஆளுமையான நபர்களையோ பேராசிரியர்களையோ அழைத்து பேசுவார். அவர் எல்லாமே செய்து கொண்டுதான் இருக்காரு. இது எல்லாத்தையும் முறைப்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போறார்ல, அங்க மக்கள்கிட்ட பேசுவார். மக்களிடம் பேசும்போது செய்தியாளர்களிடமும் அவர் பேசுவார்.
இல்ல, ஆனா அது ஒரு அடிப்படை குவாலிஃபிகேஷன்ற பாயிண்ட்ல தான் அந்த கேள்வி எழுப்பப்படுது.
இல்லை, அடிப்படை குவாலிஃபிகேஷன் எதுவுமே கிடையாதுங்க. அடிப்படை குவாலிஃபிகேஷன் வந்து மக்களுக்கு உண்மையாக சேவை செய்யணும், அதுதான் குவாலிஃபிகேஷன் பொது வாழ்க்கையில். அதில் எங்கள் தலைவர் தெளிவாக இருக்கிறாரு. அதனால வந்து பத்திரிகையாளரை சந்திப்பது மட்டும்தான் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் எங்க சந்திச்சிருக்காரு சொல்லுங்க?
ஒன் ஆஃப் the qualifications தான் அது.
இல்ல ஸ்டாலின் அவர்கள் இல்ல ஸ்டாலின் அவர்கள் எங்க சந்திச்சிருக்கிறாரு?
அது மட்டும் கிடையாது. ம்.
இல்ல ஐயா மோடி அவர்கள் எங்க சந்திச்சிருக்கிறாரு?
ம். அப்ப அவர்கள் அதான் இப்ப சந்திக்கலைன்னா அவர்கள் போலதான் இவரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துரும்.
இல்ல நீங்க இல்ல அவர்களை போல நாங்கள் இல்லை. நீங்க வந்து அது ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லைங்க, நீங்க குவாலிஃபிகேஷன் நீங்க சொல்றீங்கல்ல, அது வந்து ஒரு தகுதி, அரசியலில் அது ஒரு தகுதின்றீங்கல்ல.
சந்திக்காத வரைக்கும் அந்த பார்வை தான் இருக்கு. இப்ப நானே கேட்கலான்னு தான் நினைச்சேன். ம்.
அப்போ அப்படி ஒரு தகுதியா இருந்தா அந்த தகுதியை என்னைக்கு ஸ்டாலின் செஞ்சிருக்காரு? செய்யவே இல்லையே. இல்ல எங்க தலைவர் சந்திப்பார், திரும்பவும் சொல்றேன், அவர் சந்திப்பார். பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் பதில் சொல்லக்கூடியவர் தான். அவர் பல பத்திரிகையாளர்கள்லாம் சந்திப்பு நடத்தியிருக்கிறார் பிரதர். அவர் சந்த நடத்தாதவர்லாம் கிடையாது. பல பிரச்சனையை அவர் பத்திரிகையாளர் மூலம் சந்தித்து பேசியிருக்காரு. நடக்கும்.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த செஷனுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி.
நன்றி.